ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து உனக்கான ஒரு செய்தி வந்திருக்கின்றது. என் தங்கமே, உன் வராகியானவள் இப்பொழுது அதை சுமந்து கொண்டு உன்னை காண வந்திருக்கிறேன். என் தங்கமே, அது உன்னுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதனால் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் ஓடோடி வந்து அதனை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து வந்திருக்கிறேன். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற கலக்கத்தை போக்க வேண்டும் என்றுதான் உன் வராகி அம்மா நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். அவர்களுக்கும் உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் ஏதோ ஒரு சங்கட்டம் நீண்ட நாளாக இருந்து கொண்டிருந்தது போல இப்பொழுது அதற்கு ஒரு தீர்வினை கொண்டு வந்து உன்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய குலதெய்வம் என்னிடத்தில் நேரிலே வந்து என்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கொடுக்காமல் ஏன் உங்கள் மூலமாக வந்து என்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்று. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்திற்கு நன்றாக ஒரு விஷயம் புரிந்திருக்கின்றது. இந்த வராகியானவள் எப்பொழுதும் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்று. என் குழந்தையே, உனக்கு ஆறுதலை நான் தந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன் குலதெய்வம் அதை கண்டு மனம் மகிழ்ந்திருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் இப்பொழுது இந்த வராகியானவள் உன்னோடு பேசும் பொழுது உன் குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற விஷயத்தை இந்த வராகியின் வாக்கில் நீ கேட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் முற்றிலும் தீர்ந்துவிடும் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். அதனால்தான் என்னிடத்தில் வந்து குலதெய்வத்தினுடைய வாக்கை உன் இஷ்ட தெய்வத்திடம் சேர்த்து விட்டால், அவர்களிடம் இருந்து உனக்கு அந்த வார்த்தைகள் கிடைத்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே முடிந்து நல்ல நிலைமைக்கு அவர்களின் மனநிலை வந்துவிடும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். என் தங்கமே, அதனால்தான் இப்பொழுது அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்களை சுமந்து கொண்டு என் பிள்ளை வாழ்வா சாவா என்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அதற்குரிய மான மரியாதை என்னிடத்தில் இப்பொழுது இல்லை என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். என் தங்கமே, மனதைரியம் என்று நீ எதை நினைக்கின்றாய்? இத்தனை நாட்களாக எத்தனையோ கஷ்டத்தை கொடுத்து எல்லாவற்றையும் தாண்டி வந்து இதில் நின்று கொண்டிருக்கின்ற நீ இன்னும் சற்று தொலைவுதானே செல்ல வேண்டி இருக்கிறது. அதை தாண்டாமல் நீ இங்கே முடங்கி கிடப்பது சரி கிடையாது. என் தங்கமே, நீ நடந்து கொள்கின்ற சில விதங்கள் உன்னுடைய குலதெய்வத்திற்கு மனதில் வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. நீ உன்னுடைய நம்பிக்கையை அவ்வப்பொழுது இழந்து விடுகிறாய்.
கஷ்டத்தை சுமக்கும் பொழுது என்னுடைய குழந்தை நம்பிக்கையை இழப்பது என்பது வாழ்க்கையில் வேண்டாத விஷயமாகிவிட்டது. அது எனக்கு மேலும் மன கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்று உன் குலதெய்வம் என்னிடம் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது ரெண்டும் கட்டான் நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் செல்வதா அந்த பக்கம் செல்வதா என்று தெரியாமல் என் குழந்தை நீ இடையில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையை வாழவும் முடியாமல் வாழ்க்கையை விட்டு விலகவும் முடியாமல் என் குழந்தை தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நான் நல்ல முடிவினை தருகிறேன் என்று உன் குலதெய்வம் உன்னிடத்தில் பேச ஆசைப்படுகிறார்கள். என் தங்கமே, அவர்களின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டால் உனக்கு புரிந்துவிடும். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் எல்லாம் சிறிதளவுதான். நீ இந்த தாயானவள் என்னை காண வருகின்ற நேரத்தில் எல்லாம் என்னென்ன விஷயங்களை நீ தெரிந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடம் உனக்கு அதிகமாக இருப்பது போன்று நீ உணர்கின்றாய். அதனால் இதைவிட அதிகமான பாடங்களை கற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் தன்னுடைய கஷ்டங்களை மாற்றி வாழ்க்கையில் சாதனை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தை, நீயோ இங்கு முடங்கி கிடைக்க துணிந்து விட்டாய். என் தங்கமே, வாழ்க்கையை இழுத்து பிடித்து நிறுத்தி வைக்க முடியாது. நீ இன்று நினைத்தால் மட்டும்தான் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உனக்கு அங்கே கஷ்டங்களும் கவலைகளும் அதிகமாக இருக்கிறது என்றால் என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் உன் நிலையை உணர்ந்து கொண்டு உன்னுடைய நிலைமையினை மற்றவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக உயர்த்தி காட்ட வேண்டும். உன்னிடத்தில் பேசும் பொழுது கூட சற்று யோசித்து பேசுவதற்கு எல்லோருக்கும் மனம் வரும். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நீ சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் காரணமானவர்கள் உன்னுடைய குலதெய்வம் தன்னுடைய பிள்ளைகளாகவே இருப்பது எனக்கு மனவேதனையை அளிக்கிறது. என் அன்பு பிள்ளையே, அப்படி என்றால் உன்னோடு இருப்பவர்களும் உன் குலத்தை சார்ந்தவர்களும் தான் உன்னுடைய வேதனைகளுக்கும் கஷ்டத்திற்கும் காரணமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள் இப்பொழுது என்ன முடிவெடுப்பது என்பது தெரியாமல் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தை என் முன்னால் கண்ணீர் சிந்தும் பொழுது அதை இன்னொரு பிள்ளை பார்த்து ரசிப்பதை நான் பார்த்து விட்டேன். அதனால் இந்த தாயானவள் என்னுடைய குழந்தைக்கு ஒரு நல்ல வாக்கினை தருகிறேன். அம்மா, நீங்கள் அவர்களுக்கு அதனை சொல்லிவிடுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். என் தங்கமே, உன் தெய்வம் யார் உன்னுடைய அழுகைக்கு இன்று காரணமாக நிற்கின்றார்களோ அவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்ட கிளம்பி விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் உன் கண்களில் இருந்து வருகின்ற கண்ணீரை இனி அவர்கள் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கின்றார்கள். உன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்காக எல்லா வேலைகளையும் நான் செய்ய போகிறேன். அவர்களுக்கு அதனை சொல்லிவிடுங்கள். மேலும் மேலும் இதை பற்றி நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு காயங்களை ஏற்படுத்தி கொடுத்தவர்களை ஏற்கனவே நான் மற்றவர்கள் முன்னிலையில் அடையாளம் காட்டிவிட்டேன். இனிமேல் அவர்களுக்கான தண்டனையை கொடுக்க வேண்டியது மட்டும்தான் மிச்சம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தவில்லை. மேலும் மேலும் என் குழந்தையின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, அவர்கள் வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. அதை விடுத்து என் பிள்ளையின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள். இதையெல்லாம் கெடுத்துவிட்டு அவர்களுடைய குலதெய்வம் நான் அவர்களுக்கு நல்ல வாக்கினை கொடுப்பேன் என்று நினைத்து விட்டார்கள். என்னுடைய பிள்ளைக்கு தீங்கு செய்ய நினைத்த யாருமே என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுவிட முடியாது. நான் ஒருபோதும் அவர்களுக்கு நல்ல ஆசியை வழங்க மாட்டேன். என் மீது உண்மையான அன்பு கொண்ட என் பிள்ளை இன்று வேதனையில் இருக்கும் பொழுது என் மீது அன்பு வைப்பது போல நாடகமாடி என் முன்னாலேயே என் பிள்ளையை கண்ணீர் விடுவதை பார்த்து ரசிப்பவர்கள் ஒருபோதும் எனக்கு பிடித்தமானவர்கள் அல்ல என்பதை என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு நான் நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷமான காலத்தை மீண்டும் நான் உனக்கு மீட்டெடுத்து தருகிறேன். உனக்கு எந்த கவலையும் இனிமேல் வேண்டாம். நீ என்னுடைய கைக்குள் வந்து விட்டாய் என்பதை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையை நான் இப்பொழுது என்னுடைய பொறுப்பில் வைத்திருக்கிறேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் யோசித்து கொண்டிருந்த நேரத்தில்தான் என் பிள்ளை அதற்குள்ளாக நீ கண்ணீர் சிந்திவிட்டாய். இனிமேல் நான் யோசிப்பதற்கு ஒன்றும் இல்லை. எல்லாம் செயலில் மட்டும்தான் நான் காட்டப் போகிறேன். அதனால் என் குழந்தையே, நீ எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் கண் கலங்காமல் சந்தோஷமாக இரு. அம்மா எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்துவிட்ட பிறகு நீ என்னிடத்தில் வா. நான் ஒன்றும் உன் கண்ணீரை ஒருபோதும் வேடிக்கை பார்க்கவில்லை.
எதுவரை செல்லும் என்றுதான் நினைத்தேன். ஆனால் இப்பொழுது அது முடிவுக்கு வருகின்ற நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாட்களாகவும் நம்பிக்கையோடு என் குழந்தை தாங்கிக் கொண்டிருந்த இந்த பிரச்சனை இன்னும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். உனக்கு துரோகங்களை செய்தவர்கள், உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தவர்கள் உன் கண்முன்னே தண்டனையை அனுபவிக்கப் போகின்றார்கள். நிச்சயமாக என் குழந்தையின் மனதை நான் திருப்திப்படுத்துவேன். உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் நேரத்தில் நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய் என்று அவர்கள் உன்னிடம் சொல்ல சொன்னார்கள். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அனைத்து கஷ்டங்களுக்கும் பதிலை உன் குலதெய்வம் உனக்கு தரப்போகிறார்கள். அதற்கு இந்த வராகி அம்மாவும் துணை நிற்பேன். உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்கத்தான் போகின்றது. உனக்கு வேதனையை கொடுத்தவர்களுக்கு எல்லாம் நிச்சயமாக தண்டனை கிடைக்கத்தான் போகின்றது. என் குழந்தை, இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உனக்கு துணையாக உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த வராகியும் துணை நிற்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாமல் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன் வாழ்க்கையை நீ வாழப்பார். என் செல்ல குழந்தையே, இனி நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.